சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு சமூக ஆர்வலர் திரு யானை ராஜேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்குது, வாருங்க கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். சாணக்கிய நேயர்களுக்கு Chanakya டிவிக்கும் நன்றி. வணக்கம்.
மகாமகம் அந்த குளம் வந்து நம்ம ரொம்ப பார்த்துருக்கோம். இது தொடர்ந்து இந்த வழக்கு வந்து கடந்த சில ஆண்டுகளாக போயிட்டுருக்கு. இதில் வந்து நாற்பத்தி நான்கு குளங்கள் தொடர்பாக நீதிமன்றம் போட்ட வழக்கு, அதில் முறையாக அது வந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை அப்படின்னு நீங்கள் வந்து கண்டெம்ப்ட் போட்டிருக்கீங்க. அந்த வழக்கு இப்போ வந்து இப்போது சீஃப் செக்ரட்டரிக்கு உத்தரவு போயிருக்கிறது, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆக்சுவலாக நடந்திருக்கு இதில்?
எல்லாருக்கும் தெரியும், கும்பகோணங்கிறது கோவில் நகரம்.
ம்
அதில் எங்கே நிறைய கோவில் இருக்குது, குளங்கள் இருக்குது.
ஆமாம்.
இது நைன்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் நல்லா இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு வந்து மொத்தம் நாற்பத்தி நாலு குளம் அங்கே இருக்குது. கோவிலுக்கு கோவில் சம்மந்தமான குளங்கள், டவுன்லேயும் இருக்கிற குளங்கள். இந்த குளங்களை என்ன பண்ணாங்க, ஆக்கிரமிச்சு செஞ்சு வீடு கட்டினாங்க. மற்ற இதெல்லாம் இப்போ குடியிருக்க போயிட்டாங்க. அப்புறம் பதினோரு வாய்க்கால் இருக்குது.
ம்
இந்த பதினோரு வாய்க்கால்லையும் இந்த நாற்பத்தி நாலு குளத்துக்கும் இந்த வாய்க்கால் வழியாக தான் தண்ணி வந்தது. அதாவது Kumbakonam நகரம் ஒரு ரெண்டு ஆற்றுக்கு நடுப்புற இருக்குது.
ம்
வடக்கு பக்கம் காவிரி ஆறு, தெற்கு பக்கம் அரசலாறு. அரசலாறு அதனுடைய கிளை நதி தான். ரெண்டு நதிகளுக்கு இடையே உள்ள ஒரு அழகான ஒரு நகரம். அந்த நகரத்தில் காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி இந்த வாய்க்கால் வழியாக போய் அரசலாற்றுல இறங்கும்.
ம்
அப்புறம் அரசலாற்றுலேருந்து சில வாய்க்கால் வழியாக போய் தேப்பெருமாநல்லூர், பழவத்தாங்கட்டளைன்னு சில கிராமங்கள் இருக்குது. அது நீர்ப்பாசனத்துக்கு போச்சு. எப்போவும் பத்து அடியில் தண்ணி இருக்கும் கும்பகோணத்தில்.
ம்
அப்படி ஒரு நல்ல ஒரு செழிப்பான நகரம், கோவில் நகரம். அதில் வந்து இப்படி நான் காலப்போக்கில் என்ன பண்ணாங்க, இவ்வளோ குளம் எதுக்கு அப்படின்னு தூத்து அதில் வந்து வீடு கட்டிட்டாங்க. சின்ன சில பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. குளங்கள்லாம் தூர்த்து போயிடுச்சு, ஒன்றும் நல்ல நிலையில் இல்லை. வாய்க்கால்லாம் வாய்க்கால் மேலேயே வீடு கட்டிட்டான்.
ம்
வாய்க்கால் எங்கே இருக்குன்னே அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் அப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து திடீர்னு வந்து போன மகாமகம் வர்றப்ப இது மாதிரிலாம் இருக்கேன்னு சொல்லி இதனுடைய பாரம்பரியத்தை எப்படி Kumbakonam வந்தது, அந்த இது கும்பம் வந்து விழுந்து அதுலேருந்து எல்லாம் வந்து அப்படிலாம் அது ஒரு பெரிய இது, அது சொன்னால் ரொம்ப டைம் ஆகிடும். அது மாதிரி உலகம் அழிஞ்சப்போ கும்பகோணத்துலேருந்து தான் எல்லா வகையான உயிரினங்களும் இந்த இதெல்லாம் உருவாச்சுன்னு சொல்லுவாங்க. அதுதான் Kumbakonam. கும்பம் வந்து விழுந்து அதுலேருந்து தான் கோணமாக அது போட்டு விட்டாங்க. அந்த அதை பற்றி நான் அந்த மகாமகத்தை பற்றி ஸ்டடி பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. மகாமகம் குளங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஃபெஸ்டிவல் வரும். அங்கே கல்வெட்டே இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல் வரக்கூடிய காலத்தில் காஷ்மீரில் ஒரு ஏரி இருக்குது.
ம்.
அது எப்போவும் ட்ரையாக தான் இருக்கும், ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. மழை பெஞ்சாலும் தண்ணி உடனே போயிடும். அந்த ஏரியானது இந்த மகம் நட்சத்திரம் அந்த இது ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி தண்ணி ஊற ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படியே ஊறி இந்த மக தண்ணிக்கு ஒரு மூணு நாளைக்கு அப்படியே நிரம்பி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும் அடுத்த ஒரு வாரத்தில். அதுக்கப்புறம் திரும்ப மகம் இங்கே என்றைக்கு மகம் வருதோ அப்போ தான் அங்கே தண்ணி வரும். இது ஒரு மிகப்பெரிய அதிசயம், ஆனால் உண்மை.
ம்.
இதை என்னுடைய பெட்டிஷனில் எழுதியிருந்தேன். அப்போ வந்து விசாரணையாக செஞ்ச மூ தலைமை நீதிபதி திரு சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் காஷ்மீரை சேர்ந்தவர். என்ன என்னவோ போட்டிருக்குன்னு அங்கேயே போய் பார்த்தா இதுதான் உண்மைன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் தான் தண்ணி வரும், அதுவும் கும்பமேளா அங்கே கும்பகோணத்தில் வரப்போ தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி கடுமையாக உத்தரவு போட்டார். அதுக்கப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இந்த இந்திரா காந்தி, இது இந்திரா பானர்ஜி எல்லாரும் சேர்ந்து இந்த குளத்தில் உள்ள ஆக்கிரமிப்புலாம் எடுத்துகிட்டு வாய்க்காலையெல்லாம் டீசில்ட்டு பண்ணி ஆக்கிரமிப்புலாம் எடுத்துகிட்டு டீசில்ட் பண்ணி தண்ணி ஓடுற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. அதுக்கு ஒரு வருஷம் டைம் கொடுத்தாங்க, டூ தௌசண்ட் நைன்டீனில். நைன்டீனில் கொடுத்து இவங்க வந்து ஒன்றும் செய்யலை. அதுக்கப்புறம் நானும் ஒரு ரெண்டு நோட்டீஸ் அனுப்பிச்சு பார்த்தேன். அப்புறம் கோவிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணுன்னா கண்டெம்ப்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவேன்னு கோர்ட் அமைதிகளுக்கு தொடருவேன்னு சொன்னேன். அவங்களும் உடனே பார்க்குறேன் கேட்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, ஒன்றும் செய்யலை. எல்லாம் எக்ஸாஸ்ட் பண்ண பிறகு நான் கோர்ட் அவமதிப்பு வழக்கு போட்டேன், அவங்களெல்லாம் தண்டிக்கணும்னு. அப்போ வந்து நீதியரசர் பார்த்துட்டு என்ன ஒன்றும் எடுக்காத இருக்காங்கன்னு கொஞ்சம் கலெக்டருக்கு ஸ்ட்ரிக்சர் பாஸ் பண்ணிட்டார். அது வந்து கலெக்டருக்கே இது மாதிரி அன்ஃபிட் ஃபார் the district கலெக்டர்னு எழுதிட்டா நமக்கெல்லாம் என்ன, எல்லா அதிகாரியும் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா ஒர்க் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த குளத்து நாற்பத்தி நாலு குளத்தில் வீடுகள், கொட்டாய்கள், குடிலெலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் பணக்காரன் பெரிய மாடி வீடு, குள வாய்க்காலெல்லாம் கட்டியிருக்காங்க, மாடி வீடு, ரெண்டு மாடி வீடு கட்டினவங்க, அவங்கக்கிட்டெல்லாம் கிட்ட டச் பண்ணல.
ம்.
அது காரணம் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் மற்ற இது. நான் அதெல்லாம் எடுத்து சொல்லி இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டேன். பெட்டிஷன் கொடுத்தேன். நானும் நாலு மீட்டிங் போய் எங்கெங்கே என்க்ரோச்மெண்ட் இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, எந்த என்க்ரோச்மெண்ட்டும் இல்லை, எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோன்னு ஃபைல் பண்ணிவிட்டாங்க. நான் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் எப்படி எடுத்தேன்னா, சங்கிலியை பிடிச்சிக்கிட்டு டேப்பை பிடிச்சிக்கிட்டு அளக்கலை.
ம்.
ஃபஸ்ட்டு டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஜுடிஷியரி ட்ரோன் விட்டேன். ட்ரோனை விட்டு எடுத்தால் அது அழகாக அப்படியே காமிக்குது.
ம்.
குளம் இவ்வளது, அதோட இது என்க்ரோச்மெண்ட் எல்லாம் சொல்லுது. அதில் வந்து இது எடுத்துக்கிட்டு வீடியோவும் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோவும் எடுத்தேன். ஃபோட்டோவெல்லாம் எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணேன். கலெக்டர் மீட்டிங் போட்டாங்க. அவங்களும் நல்லா கலெக்டர் அதிகாரிலாம் ஒத்துழைக்கிறாங்க. அவங்களாம் செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க டென்யூரில் இந்த மகாமகம் நல்லா திருப்தியாக போகணுன்னு நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் என்க்ரோச்மெண்ட் எடுத்தாச்சுன்னு நீங்கள் ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல, அதுக்கு ஜட்ஜி கோவப்பட்டார். ஏன் எல்லாம் எடுத்துட்டீங்கிற, அவர் இது மாதிரி கொடுக்குறாரு, இந்த என்க்ரோச்மெண்ட்லாம் இருக்க அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கடுமையாகவே கலெக்டருக்கு ஒன்றும் டைரக்ஷன் கொடுக்க வேண்டாம், சீஃப் செக்ரட்டரி கொடுக்குறேன்னு சீஃப் செக்ரட்டரிக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டார். இதை நீங்கள் நல்லா விசாரித்து எனக்கு கரெக்டான ரிப்போர்ட்டு கொடுக்கணும். பர்சனலாக இவரும் பர்சனலாக இவரும் கொடு இவரும் பர்சனலாக தான் கொடுக்கணும். எத்தனை பேர் ஆக்கிரமிப்பு இருக்குது, அந்த ஆக்கிரமிப்பு எப்படி எவ்வளோ விலைக்கிருக்காங்க, எவ்வளோ எடுக்கலை, அதையும் கொடுக்கணும். எட்டாம் தேதிக்குள்ளே அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இந்த வாய்க்கால் இதெல்லாம் எடுக்கிறது யார்? பிடபிள்யூடி, அதாவது டபிள்யூஆர்டின்னு இருக்குது, வாட்டர் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டு, அவங்க எடுக்கிறதா கமிஷனர் கார்பரேஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாக இருந்தாங்க. அப்போது வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஹெச்ஆர்என்சி இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க nothing to do with the removal of the encroachment on the river other side, but they are responsible for their tank only. அவங்களுக்கு ஒரு எட்டு குளம் இருக்குது இந்த ஹெச்ஆர்என்சிக்கு.
ம்.
அந்த எட்டு குளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் பொறுப்பு. வாய்க்கால்லாம் எடுக்கிறது இவங்க ரெண்டு பேரும் கமிஷனர் கார்பரேஷனும் ஹெச் டபிள்யூஆர்டின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து படம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேண்டிய பிளானை கொடுக்கல, குளத்துக்கு தான் கொடுத்தாங்க, அதை நான் எடுத்துட்டேன். வாய்க்காலுடைய பிளானை கொடுத்தா அது ட்ரோனில் போட்டால் என்னென்ன என்க்ரோச்மெண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறது. என்ன பண்ணுறாங்க, ஒரு வாய்க்கால்னால் ஒரு வாய்க்கால் ஒரு இடத்துல இருபது அடி இருக்கும், ஒரு இடத்துல பதினஞ்சு அடி இருக்கும், ஒரு இடத்துல எட்டு அடி கூட பத்து அடி கூட இருக்கலாம்.
ம்.
அந்தாண்ட போனால் இருபது அடி இருக்கும். இதுதான் வாய்க்கால். இவங்க என்ன பண்ணாங்க, சும்மா ஒரு அஞ்சு அடிக்கு அகலத்துக்கு ஏதோ ஒரு வாய்க்கால்னு தோண்டி விட்டு நல்லா நடவடிக்கை எடுத்துட்டேங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுலேயும் ஒரு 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 பில்டிங் கூட எவிக்ட் பண்ணல.
ம்.
வாய்க்காலில் கட்டியிருக்கவங்களாம் மாடி கணக்கில், மாடி ரெண்டு மாடி ஒரு மாடி கட்டியிருக்காங்க.
அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆட்ட போட்டு வச்சுருக்காங்களோ?
அவங்க அப்பார்ட்மெண்ட்டும் போட்டிருக்கலாம், அது நான் கவனிக்கலை. வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடுக்கெல்லாம் வந்து இப்போ இடிக்கணும். அதுக்கு பெரிய
ப்ரைவேட் என்கோ என்க்ரோச்சஸ் மட்டும்தானா?
ப்ரைவேட் என்க்ரோச்மெண்ட் தான்.
இல்லை வேறு ஏதாவது அரசே கூட சில இடத்துல இடம்?
இல்லை இல்லை இதில் இல்லை, அது வந்து திருவண்ணாமலையில் இருக்குது.
ம்.
அந்த பேட்டர்ன் இங்கே இருக்குமோன்னு கேட்டேன்.
அரசே குளத்தை இல்லை, இங்கே இல்லை, அரசு போகல. திருவண்ணாமலையில் தான் அரசு குளத்தில் நிறைய பில்டிங் கட்டியிருக்காங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க, லைப்ரரி கட்டியிருக்காங்க. இடிக்க சொல்லி தான் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதனால் இதில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. இவங்க வந்து விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே கவர்மெண்ட்டில் வந்து கமிஷனருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, வாய்க்காலெலாம் சுத்தமாக தண்ணி வர மாதிரி வைக்கணும், அதில் ஒரு தூசி தும்பு இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் அவங்க காதில் வாங்கலை. அவங்களுக்கு இப்போ எப்படி இதான் முக்கியம், டெண்டரு மற்ற ஏலம் போடுறோம், அது போடுறோம், அதை தானே பார்க்குறாங்க. ஒரு எதிர்கால இப்போ நம்ம ஒன்று விட்டுட்டு போகிறோம். இப்போ நான் அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் இன்னும் பத்து வருஷத்தில் வாய்க்காலும் இருக்காது, குளமும் இருக்காது,
நீராதாரம் போச்சு, நிலத்தடி நீரும் போச்சு, விவசாயம் போச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு. அப்போ ஆமாம், அப்போ யார் கேட்பா? நம்ம ஜன நம்ம என் பேரனுக்கு என்ன தெரியும், ஓ இதுதான் கும்பகோணமா, ஆகா பேஸ் அவன் நினச்சிட்டு போவான். ஆனால் அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணுன்னா இதெல்லாம் செய்யணும். அரை காவிரியிலேருந்து தண்ணி வாய்க்கால் வழியாக அரசலாத்துக்கு போகணும்.
ம்.
அது பல குடங்களுக்கு போய் நிரப்பி நிரப்பிட்டு போவோம். அதுபோல் சில வாய்க்கால்கள் ஆயக்கட்டு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு லேண்ட் ஏக்கர் லேண்டுக்கு தண்ணி போகிறது, அதெல்லாம் இங்கே அடைச்சிட்டாங்க.
ம்.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு Kumbakonam நகரத்தில் பழையபடி ஒரு கோவில் நகரமாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ம்.
அதுக்காக இப்போ நிறைய பேர் ஃபண்டு கொடுக்குறேங்கிறாங்க. நான் அன்றைக்கி ஒரே நாளில் ஒரு ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு அண்டர் ஒரு வரத்து வந்துட்டாங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு இந்த குளத்தை கொடுங்க, இந்த வாய்க்காலை கொடுங்க, நாங்கள் செய்கிறோம், இதில் எந்த அரசியலும் வரக்கூடாது, எந்த கட்சிக்காரங்களும் கேட்கக்கூடாது, எங்கள்கிட்ட கொடுங்க, நான் இங்கே நாம்ஸ் கொடுங்க, இந்த இந்த குளத்துக்கு இப்படி காம்பவுண்ட் சுவர் இருக்கணும், இப்படி படித்துறை இருக்கணும், இப்படி இங்கே இருக்கணும், இங்கே பெண்கள் மாற்றுற உடை இருக்கணும், எல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் கட்டித்தரோம்.
ம்.
ஆனால் அரசு இந்த இந்த அரசியல்வாதிகள் யாரும் வரக்கூடாது, அதான் அவங்களுடைய ஒரே க அதுக்கு நான் சரின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஐம்பது கோடி ரூபாய்க்கு நேற்று முந்தா நாள் ஒரே நாளில் ஐம்பது கோடி ரூபா அளவுக்கு ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிட்டேன். அதனால் இதுக்கெல்லாம் நம்ம இந்தியா உலகத்தில் எங்கே பார்த்தாலும் என்ஆர்ஐ இருக்காங்க, அவங்களாம் கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம். அதுபோல் இருபது குளத்துக்கு நான் ஸ்பான்சர் வாங்கிட்டேன். பாக்கி இருபத்தி இருபத்தி நாலு குளத்துக்கு தான் சேங்ஷன் வாங்கணும். இன்னும் இருபது குளத்துக்கு வந்து நாங்களே செய்கிறோன்னு சொல்லி ஸ்பான்சர் பார்ட்டியை பிடிச்சிட்டேன்.
ம்.
பாக்கி குளத்தையும் சீர் பண்ணணும், வாய்க்காலையும் சீர் பண்ணால் இந்த பொதுவாக வந்து சம்மர் வெக்கேஷனில் மேட்டூர் அணை திறக்கிறது ஆடி மாதம் திறப்பாங்க. அந்த தண்ணி வர்றப்ப காவேரி ஆற்றுலேருந்து தண்ணி இந்த வாய்க்கால் வழியாக போய் அங்கே அந்த அரசலாத்தில் விழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிலாஷை. எல்லோரும் ஒத்துழைக்கிறாங்க, அதிகாரிகளும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. பட்டு கொஞ்சம் இந்த மாதிரி அரசியல் தொடர்புடையவங்களாம் தடுத்து கிடுத்து பேசுகிறதுனால அவங்களும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அது ஓப்பனாக பேசுகிறப்ப நான் சொன்னேன், அப்படிலாம் இருந்ததுன்னா சொல்லுங்கள், யாரும் உங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு வரவிடாத நான் பெட்டிஷன் ஆர்டர் வாங்கி கொடுத்துட்றேன்.
அப்புறம் ஃபே ஃபோனில் கூட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் இந்த இப்போ உள்ள அரசும் மற்ற அமைச்சர்களும் மற்றவர்களும் அதில் தலையிடக்கூடாது. கோர்ட்டு அப்படி தான் உத்தரவு போட்டிருக்கு. இருந்தாலும் கோர்ட்டு உத்தரவு எல்லாரும் யார் மதிக்கிறா? அதை தலையிடாத இருந்தாங்கன்னா ஒரு இந்த ஆடி மாதம் வந்து மேட்டூர்லேருந்து தண்ணி வரும், கல்லணை திறந்து இங்கே வரும்.
ம்
அந்த காலகட்டத்தில் காவேரியிலேருந்து அரசலாத்துக்கு தண்ணி போகிற மாதிரி செஞ்சிடலாம். அது ஒரு ஐம்பது கிட்டத்தட்ட அது இதுக்கே ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபா தேவைப்படுது
ஒரு ஏழு எட்டு மாதத்துல முடிஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா அதை?
சார். நாங்கள் போன வாட்டி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணி அதெல்லாம் அளந்து எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. நாங்கள் போய் எல்லாத்தையும் அளக்கிறதுக்கு அந்த சாக்கடையிலையும் இதுலேயும் நாங்கள் இறங்கி தான் நடந்தோம்.
ம்
ஒன்றரை மாதம் ஆச்சு அளவு எடுத்து முடிக்கிறதுக்கு.
ம்
இப்போ நான் நான் மூணு நாளில் முடிச்சிட்டேனே.
ஆக்கிரமிப்பு அகற்ற
அவங்க தான் செய்யணும், இப்போ அகற்றாத இருக்காங்க.
அது ஏழு எட்டு மாதத்துல பண்ணிடுவாங்களா?
எட்டாம் தேதிக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஜனவரி எட்டுக்குள்ளே.
ம் ஜனவரி எட்டு அன்றைக்கி ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுன்னு அப்போ சொன்னேன். கலெக்டருக்கு டைரக்ஷன் கொடுங்கன்னு. கலெக்டர்லாம் உனக்கு தெரியாதுப்பா, கலெக்டருக்கெல்லாம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, நான் சீஃப் செக்ரட்டரி கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ சீஃப் செக்ரட்டரி இது சம்மந்தமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி ஏதோ மீட்டிங் போட்டாங்களாம். ஆக்சுவலாக நாளைக்கு தான் போட்டிருந்தா சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு மீட்டிங் போட்டு பேசிட்டாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட. சீஃப் செக்ரட்டரி வந்திருக்காரு. நாளைக்கு ஒரு மீட்டிங், அதுக்கு நான் போகிறேன்.
ம்
எப்படியாவது செய்யணும், கொண்டு வந்துடணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து, என்னுடைய நோக்கம். ஏன்னா இப்படியே விட்டால் எதிர்கால சந்ததிக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ கோயில் நடக்கும் போவோம் அப்படின்னு தான் இருப்பாங்களே ஒழிய ஆ வந்துடுவோம்.
திருவிழாக்கு போவோம்னு வந்துடுவோம், திருவிழாக்கு போவோம் வந்துடுவோம்னு வருஷத்துக்கு ஒரு டைம் போனோமே அந்த மாதிரி
இப்போ நானே அப்படி தானே சார் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மூலம் பெருமாள் கோயில் போவேன், சிவன் கோயில் போனோடனே சாமி தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை வாங்கி உடனே எடுத்து சொல்லிட்டு வந்துட்டேன். பதினேழுக்கு அப்புறம் பெட்டிஷன் போட்டதெல்லாம் சுத்த ஃப்ராடாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இது அறமில்லை அறநிலையத்துறையில், இது அறமில்லா துறைன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி கூட நேற்று கூட ஒரு பெட்டிஷன் போட்டு ஏதோ போட்டாங்க. ஏதோ ரெண்டு மூணு சாமி சிலையை எவனோ பஸ்ஸுலையோ கார்லேயோ போகிறப்ப பிடிச்சிருக்காங்க. நேற்று பேப்பர்லேயே என்ன பேப்பர் வந்து இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலீங்களே. இவ்வளோ கணக்கெடுத்து வச்சுருந்தா தான் தெரியும். எங்கே கணக்கெடுத்தாங்க? இவங்களுக்கு ஆடிட்டே கிடையாது.
கணக்கெடுக்காம இருக்கிறதே இதை இதுக்கு தானா?
கணக்கு எடுக்கணும்னு இருக்குது, செய்யலையே.
எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுக்கு தானா?
ஆமாம்,
இதுக்கு ஈஸியாக இருக்கும், தோதா இருக்கும்.
நம்ம எப்படி எப்படி தி திருட்டு போனாலும் அதில் அதில் இல்லை, இப்போ அவங்களுக்கு தெரியாத திருட்டு போகாது, பல இடம் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் போயிருக்கு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் அவங்க நோக்கமே எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, எவ்வளோ வருமானம் இருக்குது, இதில் எதை என்ன பண்ணலாம், இதில் தான் கவனம் கவனம் போச்சே தவிர பழங்கால சிலைகளை காப்பாற்றணும் போகணுங்கிறது கிடையாது.
ம்.
இப்போ தான் ஸ்ட்ராங் ரூம்னு போட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸ்ட்ராங் ரூமில் ஏதோ பண்ணுறாங்க. அதனால் வந்து இவங்களுடைய நோக்கம் இதானே சார். எதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு ரெண்டு கிளார்க்கை போட்டிருக்கிறது. கோவில்களுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் எதுக்கு ஏற்படுத்துனாங்க? அதை காப்பாற்றுறது தானே. செய்யலையே. எல்லாம் அது ஒரு சில அதிகாரிகளை தவிர பாக்கி எல்லா ஆஃபீஸர்களும் தப்பு பண்ணுறாங்க, கோவிலுக்கு துரோகம் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்க மாட்டாங்க. இப்போ நான் திருவண்ணாமலையில் போட்டேன், அது ஒரு ஆறு மாதம் முந்தைய பெட்டிஷன் போட்டு போய் சொன்னேன், there is chance of landsliding அப்படின்னு. லேண்ட்ஸ்லைட் ஆகிடுத்து. அதனால் இதை திருத்தி திருத்திடலாங்க. இப்போ அதிகாரிலாம் ஒத்துழைக்கிறாங்க. அந்த பணம் போட்டு எல்லாத்தையும் டீசில்ட்டு பண்ணுறதுக்கும் நிறைய குட் மேன் இருக்காங்க. அவங்களுக்கு அது அவங்களுக்கு அந்த அனுமதியை வாங்கி கொடுத்தா அவங்க எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு இந்த பதினோரு வாய்க்கால் இதை கொடுத்தாங்கன்னா ரெண்டே நாள் தான். ட்ரோனை விட்டால் அது ஐநூறு, ஆமாம் ஐநூறு மீட்ரு வரைக்கும் அப்படியே எடுத்துகிட்டு வருது. இந்த பக்கம் ஐநூறு மீட்ரு, இந்த பக்கம் ஐநூறு மீட்ரு. அப்போ பதினோரு வாய்க்காலுக்கு எனக்கு என்ன ரெண்டு நாள் போருமே, ஆக்கிரமிப்பு என்ன இருக்குன்னு எழுதிடுவேனே.
ம்.
அதனால் வந்து இப்போதைக்கு இந்த உத்தரவு போட்டிருக்காங்க, அவங்க செயல்படுத்தணும்னு செஞ்சுருக்கோம். அதிகாரிகள் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற அதிகாரி எல்லாம் நல்ல அதிகாரிகள். நான் இது வேறு சொன்னேன்னா கோயில் சொத்து கீத்து அது என்ன எல்லாருக்கும் பயந்துட்டாங்க. எல்லோரும் நல்லா நடக்கணும்னு செய்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நேயர்களுக்கு அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நன்றி.